ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் வந்து டைமென்ஷனில் கேம் வந்து மாறுது அப்படிங்கிறதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த இதில் நம்ம பார்வதியோட ப்ரொமோ வந்து இல்லை, பரவாயில்லையப்பா, அந்த பொசிஷனில் திவ்யா வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் பார்வதி அவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவுடைய ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு பார்வதி சைலண்ட் ஆனதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா தான். ஸோ திவ்யா வந்ததுலேருந்து பார்வதி வாய மூட்டாங்கன்ட்டு. அப்படி கிடையாது. பார்வதி விஜய் சேதுபதியோடைய டிஸ்கஷனில் நேற்று நைட்டு வந்து பேசின ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ப்ரொமோ 1ல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது, என்ன டைமென்ஷனில் கேம் சேஞ்ச் ஆக போகுது, இது ஒரு புதுசான ஒரு சண்டை தான். அது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ எப்பயுமே நம்ம ஏற்கனவே யோசித்த மாதிரி தான் ஒரே ஃபார்மெட்டில் சண்டை வர்றது அப்படிங்கிறது மக்களுடைய எண்ணங்களை ஒரு மாதிரி வந்து பிரதிபலிக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வரவேற்கணும். அதாவது சபரிக்கும் திவ்யாவுக்கும் ப்ரொமோவில் வந்து சண்டைன்னு சொல்ல முடியாது, ஒரு வாக்குவாதம் மாதிரி தான், ரொம்ப பெரிய சண்டைலாம் கிடையாது. ஸோ சபரி வந்து வாய் பேச முடியாமல் இருந்தார்ல அந்த டாஸ்கில், அவர் வந்து பேசுகிறார், நான் வந்து இந்த டாஸ்க் விட்டு வரல, நான் வந்து விலகிக்கிறேன், இல்லை ஸ்டார்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெளியே வராரு. என்ன சினாரியோ அப்படிங்கிறது தெரியல. உடனே கத்துறவங்கலாம் இங்கே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லும் போது நீங்கள் அதெல்லாம் பேசக்கூடாது, அசிஸ்டன்ட் மேனேஜர் கூட கரெக்டாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் பார்வதி வந்து கோர்த்து விட்றாங்க. உடனே அமித் பார்கவ் வந்து கொஞ்சம் கொந்தளிக்கிறார், ஏம்மா அப்படிலாம் கிடையாதும்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க திவ்யா. அதுக்கு எடுத்துகிட்டு வந்து சபரி டென்ஷன் ஆகிட்டு கத்துறவங்களாம் ஒரு டீம் இருங்க, கத்தாதவங்களாம் ஒரு டீம் இருங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ எல்லாம் முடிஞ்சோடனே வந்து நீங்கள் சோப் போடுறீங்க பாருங்க அப்பப்பாப்பா அப்படின்ற மாதிரி சபரியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யா வந்து அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரொமோ எதுக்கு, என்ன கான்டெக்ஸ்ட்டுக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. மேபி ஏதாவது ஒரு பிக் பாஸ் வந்து டீம் பிரித்து ஏதாவது ஒரு டாஸ்க் பண்ண சொல்லியிருக்கலாம். அந்த டீமில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேவரபுளாக டீம் இல்லைன்னு சொல்லிட்டு திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கிறதுக்கு ஏதாவது வந்து பண்ணியிருக்கலாம். அப்போ சபரி டென்ஷன் ஆகிட்டு, அம்மா இதுலையாச்சும் கத்தி கத்தி பண்ணாதீங்க, கத்தாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உள்ளே வந்திருக்கலாம். ஐயோ சும்மா இவ்வளோ நேரம் இருந்துட்டு கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் சோப் போடுறீங்க, ஏன்னா அது வரைக்கும் அமைதியாக இருந்திருப்பார் போல டீம் பிரிக்கிற வரைக்கும் சபரி. கரெக்டாக ஏதாவது ஒரு விஷயம் வந்து வர்றப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பின்னாடி ஓடுறேன், இல்லை வந்து நான் வந்து கான்டெக்ஸ்ட்டை மாற்றுறேன் அப்படின்ற மாதிரி சபரி வந்து ஒரு விஷயம் பண்ணியிருப்பார் போல தெரியுது. அது வந்து திவ்யாவுக்கு பிடிக்கல. ஸோ திவ்யா வந்து என்னன்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அவ்வளோதான் ப்ரொமோ. மற்றபடி வேறு எந்த ஒரு டைமென்ஷன்லேயும் இந்த ப்ரொமோ வந்து நம்மளால் பார்க்க முடியல. ஓகே, it's just a வாக்குவாதம், not a big fight அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் சபரி is opening, அவ்வளோதான். சபரி வந்து எப்பயுமே ஒரு கத்துறது எல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டரில் சபரி வந்து ரொம்ப யூனிக்காக இருந்தார். அது யாருனாலும் இந்த கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்க, அது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் இவ்வளோ நேரம் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது, அதுவும் பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த டெடிக்கேஷனுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பாராட்டுக்கள். ஓகே, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி சவுண்டு கொடுத்து அவர் பேசுனது ஸ்டார் வேணான்னு சொன்னது அது எதனால், என்ன கான்செப்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு ஸ்டார் ரேட்டிங் மாதிரி தான்.
ஓகே, ஸோ அந்த மாதிரி கான்டெக்ஸ்டில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி பண்ணுறாரு, எதற்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்றத நம்ம வந்து நேராக பார்த்தா தான் தெரியும். பட் திவ்யாவோட ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து பார்வதியே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது இப்போதைக்கு. ஸோ வந்து சும்மா வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டு எல்லாத்துக்கும் வந்து டென்ஷன் ஆகிட்டு எல்லாத்துக்கும் மூஞ்ச காட்டிக்கிட்டு ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அது பேசக்கூட இல்லாமல் பார்வதி என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலும் அதெல்லாம் வந்து இவங்க பண்ணுறாங்க. பார்வதி இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா காமன் கம்போஸ்டாக மாறினது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக எனக்கு வந்து இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், பார்வதி வந்து அமித் பார்கவோட நேற்று ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் வந்து நினச்சிட்டு இருக்காங்க, திவ்யா வந்தோடனே பார்வதி அடங்கிட்டா, திவ்யா வந்து சும்மா பின்னிட்டா, பயங்கரமாக பண்ணிட்டா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அதற்கு காரணம் பிம்பிலிக்கு பிலாபி தான். என்னன்னா உங்களுக்கே தெரியும், அமித் பார்கவ் கிட்ட அவங்க பேசும்போது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்வதி கிட்ட சொன்னார்ல, அதாவது பார்வதி நீங்கள் எல்லாம் நல்லா பண்ணுறீங்க, எங்கெங்கே தேவையான நேரத்தில் பேசிட்டீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். நீங்கள் அதை பேசாமல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வேறு மாதிரி வந்து பேசி விட்டுறீங்க, அதை பார்ப்பதற்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை வருது. ஸோ அதை மாதிரி பண்ணாதீங்க, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. கரெக்டான ஒரு இதில் பாயிண்டில் எங்கே பேசணும் அங்கே பேசுனீங்கன்னா உங்களுடைய ஆட்டம் வந்து மெருகேறும்னு சொல்லியிருந்தார். அதைத்தான் பார்வதி வந்து ஹேண்டில் பண்ணிவிட்டு எனக்கு கோவம்லாம் வந்துச்சுன்னா கையில் ரப்பர் பேண்டை போட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சுட்டு இருந்தேன் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கணும் இங்கே, ஓகேவா? பார்வதி வந்து யாருக்கிட்டையும் நடிச்சிட்டுலாம் இல்லை, அவங்க is controlling the anchor. அப்புறம் திவ்யா கிட்ட வேண்டாம் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியே வந்து நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்றத அவங்க அனலைஸ் பண்ணி நேற்றும் முந்தா நேற்றும் வந்து ரொம்ப காமன் கம்போஸ்டாக எங்கேயும் கோவப்படாமல், கோவப்பட்டவங்கக்கிட்ட இருந்தும் திவாகரை காப்பாற்றிட்டு வர்றது அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் செய்கை. அதெல்லாம் வந்து எவனாலும் பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியும். ஸோ பார்வதிக்கு வாழ்த்துக்கள். இதை அப்படியே கன்டினியூ பண்ணுறாங்களா? இன்னைக்கு கூலாக இருக்கக்கூடிய அந்த பார்வதி எப்படி வந்து கேம் ஆடுறாங்க அணுகுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்து சீக்ரெட் டாஸ்க் என்ன ஆச்சு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. சீக்ரெட் டாஸ்க்கு சாண்ட்ரா தோத்துட்டாங்க. ஸோ அவங்களால வந்து பண்ண முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாண்ட்ராக்கெலாம் வந்து ஸ்டஃப் இல்லைங்க ஐயா. போய் போய் அவர் புருஷனையா போய் நீங்கள் எடுப்பீங்க? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யாராவது வந்து நீங்கள் பெட்டராக எடுக்கலாம், பட் அவர் புருஷனை போய் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலும் ஃப்ரூட்ஃபுல்லாக இல்லை. வேறு யாராவது வந்து நீங்கள் போய் பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணி அந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டை வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டினது முதல் தப்பு. அடுத்து திவாகர் அணிமாற்றம் செய்யணும்னு நினச்சது வந்து ரெண்டாவது தப்பு. நேற்று பார்த்தீங்கல்ல, திவாகரை போய் இவங்க பற்றி பேச சொன்னோன்னு திவாகர் என்ன நினச்சிட்டாரு, ஐயோ இவங்க டீம் மாற்றி பிரஜன் கிட்ட போட்டு பிரஜன் நம்மளை வந்து செய்வான், ஏன்னா அவரும் விஜய் சேதுபதி பேச்சை கேட்டு நான் வந்து எதுவுமே பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கார். நேற்று பாடி ஷேமிங்லாம் நடந்துச்சு அவருக்கு பார்த்தீங்களா? வினோத் வந்து ரொம்ப கேவலம் பண்ணிட்டு இருந்தார். உண்டியலில் போட போகிறேன், பின்னாடி தெரியுது, உண்டியலில் மூடு மூடுன்னு சொல்லி ரொம்ப பாடி ஷேமிங் பண்ணார். திவ்யாவும் சேர்ந்து சிரித்தாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதியுடைய ஒரு விஷயத்தை எடுத்து இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் விஜய் சேதுபதி சொல்லாத விஷயம், இந்த வீட்டை திருத்த போகிறேன், கொடுக்க போகிறேன், நான் வந்து எல்லாத்தையும் முகத்திரையை கிழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போன திவ்யா கணேஷ் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பார்வதி மாதிரி ஆகிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக தெரியல. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் சீக்ரெட் டாஸ்கில் திவாகரை கன்வின்ஸ் பண்ணி உட்காந்து நைட்டெல்லாம் பேசுனாங்க. பட் திவாகர் வந்து முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே போடா போட்டுட்டு அவர் பாட்டு அவருடைய வேலையை பார்க்க போயிட்டார். அதுதான் அவருடைய ஸ்பிரிட்டு. இன்னொன்று விக்ரமுக்கு அட்வைஸும் பண்ணார், இந்த மாதிரிலாம் நீ மாற்றாதப்ப தம்பி, பிக் பாஸ் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நீ அதை வந்து சும்மா தூக்கி போட்டு போகிற, உனக்கான வாய்ப்பை நீ யூஸ் பண்ணணும்ல, நீ எப்படி மாற்றுவ, நீ ஏதாவது மாட்டிக்க போகிற அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. திவாகர் பிக் பாஸ் தெரிலன்னு சொல்லிட்டு எவனும் சொல்லிடாதீங்கடா. பிக் பாஸ் கேமு, பிக் பாஸில் எக்ஸ்போசிங்கு, பிக் பாஸில் குரூப் பீஸை முதற்கொண்டு எல்லாத்தையும் பேசுகிறாப்புல நம்ம திவாகர். ஸோ நிஜமாவே ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டை நான் பார்க்குறேன். ஓகே, அதான் வெளியே அவர் என்னன்னா இருக்கட்டும். இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் போயிடுவோம்.
அப்ப நீங்க பேசக்கூடாது.
ஸ்டாச்சு பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது, அதான் சொல்கிறா பேசக்கூடாதுன்னு. மூதேவி மூஞ்சப்பா திவ்யாவுக்கு. எனக்கு ஸ்டார் வேண்டாம், ஸ்டார் வேண்டாம்.
எல்லாரும் பேசுறதே அசிஸ்டன்ட் மேனேஜர் கேக்குறாங்க. சார்,
எல்லாரும் பேசுகிறதே அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்குறாங்க, அவங்க பேசுறது கேட்கல போல தெரியுது, அதனால கேட்குறாங்க. உடனே அமித் பார்கவ் வந்து என்னங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க, உங்ககிட்ட பேசல சார், சார் உங்ககிட்ட பேசல சார், ஏங்க நான் மட்டும் ஸ்டாச்சுவாக இருந்தேன், நீங்கள் எல்லாரும் ஸ்டாச்சுவாக இருங்க அப்படின்றாங்க.
உங்ககிட்ட பேசல சார். சார், உங்ககிட்ட பேச
எதுக்குடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. கத்துறவங்க ஆப்போசிட் இருந்தாலும் டீம் இருங்க, கத்தாதவங்க இந்த டீம் இருங்க, ஓகேவா அப்படின்றாரு. பின்னாடி பிரவீன் ராஜ் வந்து நேரத்தை கடிச்சிட்டு இருக்கேன்.
டீம்லயாவது ஒற்றுமையா விளையாடுவாங்களான்னு பாப்போம்.
உங்கள் டீம்லேயாச்சும் ஒற்றுமையாக இருக்கு பாபு, அதாவது ஒற்றுமையாக விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா தான் வந்து கரத்தில் கொடுத்துட்ருக்கு.
நீங்க முன்னாடி
கத்துற டீமை வந்து ஒற்றுமையாக இருக்கேன் பாப்போம்னு சொல்லி அந்த டீமை சொல்கிறாப்புல சபரி. ஸோ ரெண்டு பேருக்குள்ள மாற்றி மாற்றி சண்டை.
வந்திருக்கோம், நல்லா பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா வந்து நல்லா
நீங்கள் அப்பயே வந்து பேசுங்க, எல்லா பிரச்சனையும் முடிச்ச பிறகு கடைசியாக வந்து ஷோ போட்டு போறீங்க, என்னடா வாய்ஸ் இது, என்னடா வாய்ஸ் இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
சோப் போட்டுட்டு போறீங்க.
உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். பார்த்துட்டு அவனை யார் பக்கம் தப்பு இருக்குன்னு அதை பேசுவோம். அது வரைக்கும் நம்ம பேச வேண்டாம். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.